அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பெண்மணியும். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு பல பேருக்கு ரொம்ப பேரதிர்ச்சி வந்து பார்த்தோன்னா உருவாகும், பல பேருக்கு ஆச்சரியம் வந்து பார்த்தோன்னா உண்டாகும், பல பேருக்கு வியப்பு, பல பேருக்கு வந்து பார்த்தோன்னா சந்தோஷங்கள் வந்து உருவாகும். எல்லாம் கலந்து வந்து பார்த்தோன்னா ஒரு கலவையாகவும் பல பேருக்கு பயத்தையும் வந்து பார்த்தோன்னா உண்டு பண்ணும். எஸ், பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா போகிற, பாண்டிச்சேரி வந்து பார்த்தோன்னா வர கிட்டத்தட்ட போன வருஷம் அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் அம்மா பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது இறந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பாண்டிச்சேரி மண்ணுக்குள்ளே உள்ளே போகவே இல்லை, பாண்டிச்சேரி அரசியலுக்குள்ளே உள்ளே போகவே இல்லை. ரெண்டுத்தையும் விட்டு வந்து பார்த்தோன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூரமாக ஒதுங்கி வந்து பார்த்தோன்னா இருந்துட்டேன். என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுடைய ஆர்டர், அவருடைய திருவிளையாடல், அவருடைய உத்தரவு, அவருடைய வந்து பார்த்தோன்னா ஆணை, அதனால் திரும்பவும் பாண்டிச்சேரிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா என்ட்ரி ஆகிறேன். பாண்டிச்சேரிக்குள்ளே மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா என்ட்ரி ஆகிறேன். ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கான வந்து பார்த்தோன்னா ஒரு சர்ப்ரைஸாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. பாண்டிச்சேரியில்.